அன்பர்களே, இந்த பதிவில் நாம் தியானம் என்றால் என்ன, தியானம் செய்வது எப்படி என்பது பற்றி பார்ப்போம்.
அண்டம் பிண்டம் நிறைந்து நின்ற ஆதிநாதனே போற்றி. அகண்ட பரிபூரணத்தின் ஆதி சாத்தனே போற்றி.
தியானம் என்பது ஒரு பொருளை பற்றி முழுவதும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்தோடு சீவனை கெட்டியாக பிடித்து கொள்வது ஆகும். அண்டவெளி எங்கும் ஆற்றல் சக்திகள் நிறைந்துள்ளது. கோள்கள், நட்சத்திரங்கள் ஆகியவைகள் இடத்தில் இந்த ஆற்றல் சக்தியானது பரவியுள்ளது. இந்த ஆற்றல் சக்தியால்தான் அண்டத்தில் உள்ள அசையும் அசையா யாவும் ஊழ் எனும் விதி அடிப்படையில் இயங்குகிறது. இந்த ஆற்றல் சக்தியானது ஒருவித உந்து சக்தியாகும். இது நமது வாழ்க்கை ஊழ்படி, அதாவது விதிப்படி முறையாக அமைவதற்கும் மனது ஒரு நிலையில் இருப்பதற்கும் உதவுகிறது. நமது எல்லா செயல்களுக்குமே அடிப்படையாக இருப்பது இந்த ஆற்றல் சக்தி தான். ஆற்றல் சக்தி என்பது ஆங்கிலத்தில் காஸ்மிக் எனர்ஜி என அழைக்கப்படுகிறது. இங்கு தியானம் என்றால் என்னவெனில், நாம் நினைவோடு தூங்குவதைத்தான் தியானம் என்கிறோம். நினைவில்லாத தியானத்தைத்தான் தூக்கம் என்கிறோம். இவ்வாறான ஆற்றல் சக்தியானது ஒருவன் உறங்கும்போது அவனுக்கு குறைந்த அளவிலேயே கிடைக்கிறது. அதுவே அவன் தியானத்தை கடைபிடிக்கும் போது அதிக அளவில் கிடைக்கிறது என்பதோடு அவனது உடல், மனம், அறிவு ஆகியவைகளும் அந்த ஆற்றல் சக்தியை பெறுவதோடு இந்நிகழ்வே அவனது அறிவுக்கண் திறக்கவும் ஏதுவாகிறது. ஆகவே நம்மை ஆறாவது அறிவுக்கும் அப்பால் கடந்து செல்வதற்கும் உந்துகிறது. ஒரு மனிதனை அவன் கடைபிடிக்கும் தியானம் மற்றும் அது சார்ந்த அனுபவங்கள் ஞானம் உள்ளவனாகவும் அமைதியான சீவன் பற்றிய சிந்தனை உள்ளவனாகவும் மாற்றுவதோடு அவனுக்கு வசமான ஞானம் என்ற உயர் அறிவானது அவனை நல்ல உடல்நிலையோடும் வளமான வாழ்வோடும் அமைதியும் மகிழ்ச்சியும் அனுசரித்து செல்லும் மனநிலை உள்ளவனாகவும் மாற்றுகிறது.
இந்த ஆற்றல் சக்தியை ஆழ்ந்த உறக்கத்தின் போது அமைதியான சூழ்நிலையில் நாம் கிடைக்க பெறுகிறோம். நமது அன்றாட பணிகளில் இந்த ஆற்றல் சக்தியை பயன்படுத்துகிறோம். நமது உடல் இயக்கத்தின் போது நாம் பல செயல்களில் ஈடுபடுகிறோம். பார்த்தல், கேட்டல், பேசுதல், சிந்தித்தல் போன்ற நமது எல்லா செயல்களிலும் ஆற்றல் சக்தியானது செலவாகின்றது. இவ்வாறான செயல்களை செய்வதற்கு நமக்கு மேலும் அதிக ஆற்றல் சக்தி தேவைப்படுகிறது. நாம் தூங்கும்போது நமக்கு குறைந்த அளவிலான ஆற்றல் சக்தியே கிடைக்கிறது. அது நமக்கு போதுமானதாக இல்லை. ஆதலால் நாம் உடல் அளவிலும் மனதளவிலும் பாதிக்கப்படுகிறோம், சோர்வும் அடைகிறோம். உடல் உபாதைகளுக்கும் பலவிதமான நோய்களுக்கும் ஆளாகிறோம். இது போன்ற பாதிப்புகளில் இருந்து நாம் விடுபட வேண்டும் எனில் நமக்கு மேலும் அதிக ஆற்றல் சக்தி தேவைப்படுகிறது. இந்த ஆற்றல் சக்தியை பெறுவதற்கு நமக்கு தியானம் மிகவும் அவசியமாகிறது. தியானம் செய்வதன் மூலம் நாம் அமைதியை அடைவதோடு ஞானத்தையும் பெறுகிறோம் என்பதை உணர்ந்து ஒருவர் தியானத்தை கடைபிடிக்க முற்படும்போது அவர் முதலில் அவருடைய அனைத்து உடல் இயக்கங்களையும் நிறுத்த வேண்டும். அதாவது அசைதல், பார்த்தல், கேட்டல், சிந்தித்தல் போன்ற இயக்கங்களை நிறுத்தி மனதினை ஒருமுகப்படுத்த வேண்டும். அதோடு தியானம் செய்யும்போது நிமிர்ந்து நேராக அமர வேண்டும் என்பது முக்கிய விதி. மேலும் கைகளை இணைத்து வைத்துக்கொண்டு கண்கள் இரண்டையும் மூடிக்கொண்டு சிரமம் ஏதுமின்றி உடலை இலகுவாக தளர்வாக வைத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு உடலை நிலைத்த தன்மைக்கு ஆட்படுத்தும் போது மனதின் விழிப்பானது அடுத்த நிலைக்கு, அதாவது சிந்தனை பகுதிக்கு நகருகிறது. அது சமயம் மனதில் இருந்து எண்ணற்ற எண்ணங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கும். எண்ணங்களின் மொத்த வடிவமே சிந்தனையாகும். இதன் காரணமாக தெரிந்த தெரியாத கேள்விகள் பல மனதில் எழுந்து கொண்டே இருக்கும். இருந்தபோதிலும் மூச்சை கட்டுப்படுத்தாமல் அதன் இயல்பு நிலையில் வைத்திருத்தலே போதுமானது. படிப்படியாக வழக்கமான மூச்சானது ஐயங்கள், கேள்விகள், சிந்தனைகள் இல்லாத நிலைக்கு நகரும். இவ்வாறு தொடர்ந்து தியானம் இருக்கும்போது எண்ண அலைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மூச்சானது மெதுவாக மெல்லியதாக வர துவங்குவதோடு அது சிறிய அளவாக படிப்படியாக மாறி புருவங்களுக்கு இடையில் ஒருவித ஒளி தோன்றி மூச்சுக்காற்றை உள்ளிழுத்தல் வெளிவிடுதல் எனும் சுவாசம் இல்லாத எவ்வித சிந்தனையிலும் மூழ்க வேண்டிய அவசியம் இல்லாத நிலையில் ஆழ்ந்து இருக்கும் நிலையில் அமர செய்யும். இதைத்தான் நாம் தியானம் என்கிறோம் எனும் இச்செய்திகளோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.